திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, இந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலன் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் நம்மளுடைய சேனல்ல நிறைய பலன்கள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பதிவுகளையும் பார்த்துட்டு வாங்க. முதல் விஷயம், மாத பலன் நம்ம எதற்கு பார்க்கிறோம்? ஏன்னா எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, மாசம் மாசம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா எங்க லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதற்கு ஒரே ஒரு சின்ன விளக்கம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு கிரகம் மாதம் மாதம் மாறும் பொழுது உங்க ஜாதகத்துல இப்ப இங்க வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்காருன்னா இந்த இடத்துல அடுத்து சனி வரும்பொழுது என்ன செய்வார்? இப்போ உங்க ஜாதகத்துல இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இப்போ விருச்சிக ராசியில நாலு கிரகங்கள் இருக்கு. இப்ப இந்த நாலு கிரகமும் உங்க ஜாதகத்துல விருச்சிகத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அப்ப இந்த நாலு கிரகங்களும் அதோட ஜாயின் பண்ணி வரும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்டா எடுக்கணும். அது வந்து உங்களுக்கு உங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். அப்படி இல்லைனாலும் நான் சொல்லக்கூடிய முறையில விருச்சிக ராசிக்குள்ள இந்த கிரகங்கள் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறது கம்பல்சரி ஒரு எழுபது சதவீதம் நிச்சயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மிச்சம் ஒரு முப்பது சதவீதம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு தான். உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள், அதே போல உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத வச்சு நம்ம எடுக்கும் பொழுது அக்யூரேட்டாக நூத்துக்கு நூறு சதவீதம் நாம என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது மாத பலன்களை எடுக்கும் பொழுது இந்த இடத்துல இது எது வரும்பொழுது இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க அப்படிங்கறத நான் தெளிவா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. செய்யுங்க, இது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி மட்டும் நீங்க மூவ் பண்ணுங்க. இல்ல இது வேண்டாம், இது நடக்காது, இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடர வேண்டாம். என்ன இருக்குதோ அதை மட்டும் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போனீங்கனாலே இந்த மாத பலன் உங்களுக்கு முழுமையாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பாத்துக்கலாம். குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு அப்படியே அதிசாரம் பெற்று மேல இந்த மாசம் வந்திருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா வக்கரகதியில தான் இருக்காரு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் ஏழாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. அதே போல சுக்கிரன் இருபதாம் தேதி தனுசு வீட்டுக்கு வரார். அதே போல அஹ் சூரியன் பதினஞ்சாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. மூணு கிரகங்கள் இந்த மாசம் தனுசு வீட்டுக்கு வராங்க. அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா ஆறாம் தேதி தன்னுடைய அஹ் துலா வீட்டுல இருந்து செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வரார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால அது வந்து கவலையப்பட வேண்டியதுல, குரு மட்டும்தான் வக்கரத்துல இருக்கார். அது மட்டும் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஒரு ஜாதக ரீதியா நான் முழுமையா கொடுக்குறேன். சனி வக்கரம் ஆனாலே நிறைய பேருடைய லைஃப் அப்படிங்கிறது நிறைய சேஞ்சஸ் வரும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பலன்களை முழுமையாக பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மீன ராசி ராசிக்குள்ளேயே சனி பகவான் வக்கரத்துல இருந்தார். ஜென்ம சனி, ஜென்ம சனியில வக்கரமான காலகட்டங்கள் ரொம்ப கடினமான காலகட்டங்கள் எடுத்துக்கணும். ரொம்ப கோபம் அதிகமாயிருக்கும், பிடிவாத குணங்கள் அதிகமாயிருக்கும். நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நீங்க தான் செஞ்சீங்களா, இந்த விஷயமெல்லாம் நான் தான் பண்ணுனா, ஏன் இப்படி பண்ணுன, எதனால இப்படி எனக்கு நடந்துச்சு, எங்கிருந்து இவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிரச்சனைகளை கொடுப்பார்.
அப்போ இப்ப பாத்துட்டீங்கன்னா அவர் வந்து வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அதனால இனி பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. ராசி அதிபதியும் பத்தாம் அதிபதியுமான குரு பகவான் வக்கரம். அப்போ ராசிக்குள் இருந்த கிரகம் வக்கர நிவர்த்தி. இப்ப ராசி அதிபதி வக்கரமான என்ன செய்வார்? அதே போலதான் கொஞ்சம் பிடிவாதத்தை கொடுக்கறது, கோவத்தை அதிகப்படுத்துறது, எந்த வேலை செஞ்சாலும் ரெண்டு ரெண்டா செய்கிறது, இரண்டு சிந்தனைகள், இரண்டு யோசனைகள், இதெல்லாம் உண்டு. இப்ப பத்தாம் அதிபதியும் அவர் ஆகி நாலாம் வீட்டுல இருக்கும் பொழுது கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருந்தால் தொழிலில் லாபமும் தொழில் வளர்ச்சியும் கூட்டு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனைகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஓயாம வேலைக்கு போறது, கடின உழைப்ப போடுறது, இதெல்லாம் நடக்கும். திரும்ப திரும்ப ஒரு வேலையை பல முறை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாருங்க, இந்த மாசம் ஒன்பதாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் ஒரு நான்கு கிரகங்கள் சேர்க்கை, ஒன்பது பத்து தொடர்பு அருமையா இருக்குது. அப்ப ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் அதே இடத்துல இருக்கார். ஏழாம் தேதிக்கு மேல தனுசு வீட்டுக்கு போறார். அப்போ ரெண்டு கூட ஒன்பதுல இருந்தா தந்தை மூலமாக வருமானம், அல்லது நீங்க தந்தைக்கு ஏதாவது உங்களுடைய வருமானத்தை கொடுப்பது, உங்களுடைய பாக்கியங்கள் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நிறைய தர்ம காரியங்கள் இப்ப இந்த காலகட்டங்கள்ல பண்ணுவீங்க. தர்ம காரியங்கள் நிறைய பண்றதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் பத்தாம் இடங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம், பத்துங்கிறது கர்மஸ்தானம். அப்போ உங்க ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அங்க போய் இருக்கும்போது கோவில் கட்டுறதுக்காகவோ, கோவில் கட்டுமான பணிக்கு உதவுதல், அதே போல பாத்தீங்கன்னா தீர்த்த யாத்திரை போறது, உழவார பணி செய்யறது, இது போல நிறைய விஷயங்கள் வரும் இந்த மாசம் உங்களுக்கு எல்லாமே. வருமானமும் வரும், தொழிலும் உண்டு, வருமானமும் உண்டு இதோட சேர்த்து. அடுத்தது மூணு மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் அவரு இருபதாம் தேதி வரைக்கும் ஒன்பதாம் வீட்டிலே இருக்கார். அடுத்தது அவரு பத்தாம் வீட்டுக்கு போயிடுவார். இப்போ முயற்சிகள் எல்லாமே கைக்கூடி போக வரப்போகுது. நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள், யோசிக்கக்கூடிய விஷயங்கள், சிந்தனைகள் எல்லாமே வெற்றி பாதை. அதற்குள்ள தைரியத்தையும் கொடுத்துரும். மூணு பத்து தொடர்புல வந்து எது செஞ்சாலும் வெற்றி, தொழில் ரீதியாக எதை தொட்டீங்கனாலும் வெற்றி அடைவீங்க. அதற்குண்டான சிந்தனைகளை முதல்ல அதிகப்படுத்தி கொடுக்க, அதுதான் அமைப்பு. ஏன் சிந்தனைகளை அதிகப்படுத்தி கொடுக்குறது? எட்டாம் அதிபதி தான் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனைகள் எல்லாமே எட்டு தான். அப்ப அந்த அதிபதி கூட இருக்காரு சுக்கிரன். அதனால எந்த விஷயத்தை தொட்டாலும் அதுல வந்து ரொம்ப டீப்பா போய் ஆராய்ஞ்சிட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அதுக்கு ஒரு தீர்வும் எடுத்துக்கிறது. இதெல்லாம் கண்டிப்பா சனி கொடுப்பார். நீங்களே உங்களையே குழப்ப வச்சு, உங்களையே அந்த விஷயத்தை செய்ய வச்சு, அதாவது தப்பையும் பண்ண வச்சு, அந்த தப்பு ஏன் பண்ணணும்னு யோசிக்க வச்சு, இனி அந்த தப்புக்குண்டான தீர்வுகள் என்னன்னு அதை செய்ய வச்சு, இனி அது பண்ணவே கூடாது அப்படிங்கிறதும் இவர் தான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. இப்ப இது எல்லாமே இந்த சூழ்நிலைகள் காலகட்டங்கள் இதெல்லாமே சேர்ந்து வருது. என்ன ஒரு பெரிய பிளஸ் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதம் ஒன்பது பத்துல நல்ல கிரகங்கள் எல்லாமே சேர்க்கையாயிரும். ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் நல்ல சேர்க்கை அப்படிங்கிற அமைப்பு உண்டு.
அடுத்தது நாலு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் ஆறாம் தேதிக்கு மேல அவர் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துடுறார். அப்ப என்ன பண்ணுவாருன்னா ஆரோக்கியத்துல சிறப்பா இருக்கும். இருந்து வந்த நோய் எல்லாம் விலகும். நல்ல வரன் அமைஞ்சு வரும். வீடு கட்டுறதுக்கோ சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ வீடு சார்ந்த பிரச்சனைகளோ ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் விலகும், தடைகள்லாம் உடைச்சுடுவாரு. அப்போ ஏழாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுல இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா நல்ல வரன் அமைஞ்சு வரும். உங்களுக்கு தேடி வந்து மாப்பிள்ளையோ பொண்ணும் அழைப்பு இருக்கும். இந்த இந்த காலகட்டங்கள் வரக்கூடிய வரனெல்லாம் அதிர்ஷ்டமான வரனா இருக்கும். ஒருவேளை உங்களுடைய முற்பிறவியுடைய கனெக்டிவிட்டியா கூட அது வர வரலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வருது இல்லையா ஏழாம் இடத்ததிபதி. இப்ப நிச்சயமா திருமண வாய்ப்புகள் நடந்தே தீரும். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படும் அப்படிங்கறது எல்லாமே இந்த கிரக சேர்க்கைகள் மூலமா நடக்கும். அப்ப கண்டிப்பா ஏதோ ஒரு வழியில திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள், பார்ட்னர்கள் இவங்க எல்லாம் உங்களை புரிஞ்சுக்காம இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு புரிதல் அப்படிங்கிறது உண்டு. உங்க பேச்சுக்கு மரியாதை உண்டுங்க. நீங்க சொல்றது என்னன்னு கேட்பாங்க. இதனால நீங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இப்போ உட்காந்து சரி சொல்லு, என்ன உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, என்ன சூழ்நிலை அப்படின்னு உட்காந்து உங்களுடைய சூழ்நிலைகளை அவர்களுக்கு புரிய வைக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பை இந்த மாதம் குரு கொடுக்கிறார். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆனா உங்களுக்கு கோபம் வரும், பிடிவாதம் வரும், அவங்க சொல்றது பிடிக்காது, உங்களையும் யாருக்கும் பிடிக்காது. அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யாரையும் பிடிக்காது. ஆனா ஒரு சில விஷயங்கள் மூலமாக இந்த மாதம் ஓரளவுக்கு உட்கார்ந்து பேசுறதுக்காக நேரம் கிடைக்கும் குடும்பத்துக்குள்ள. அடுத்தது ஆறாம் அதிபதி அவர் சூரியன். அவர் வந்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அதே ஒன்பதாம் வீட்டுல, அப்புறம் பத்தாம் வீட்டுல. வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும், வேலை கிடைக்கும், படிப்புக்குண்டான வேலை, திறமைக்குண்டான வேலை, இதெல்லாம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சொந்தமா கூட பண்றதுக்குண்டான வாய்ப்புகளையும் சில ஏற்பாடுகளையும் சில உதவிகளையும் கண்டிப்பாக இந்த கிரகங்கள் இந்த மாசம் செய்து கொடுக்கும். தசாபுத்திகள் நல்லா இருந்தா மட்டும் சொந்த தொழில கை வைக்கணும். ஏன்னா ஜென்மசனியில இன்வெஸ்ட்மெண்ட் மேக்சிமம் பண்ணக்கூடாது. அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற ஜாதகமா இருக்குது அப்படின்னா உங்க ஜாதகம் நாற்பது வயசுக்கு மேல இருக்குது, ஒவ்வொரு கணக்கு இருக்கு. பத்து வயசுல இருந்து இருபது வயசு, இருபதுல இருந்து முப்பது, முப்பது டு நாற்பது, நாற்பது டு ஐம்பதுன்ட்டு ஏழரை சனி அஷ்டம சனி வர்றதுக்கெல்லாம் ஒரு வயது இருக்குது. அப்ப அந்த வயதுக்கு ஏற்றது போல தசாபுத்திகளும் நல்லா இருந்ததுன்னா நீங்க பண்ணலாம். இதெல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். இந்த மாதம் மீனம் நிறைய தர்ம தானங்கள் பண்ணி உங்களுடைய முற்பிறவியினுடைய ஏதாவது ஒரு விஷயத்த தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு கனெக்டிவிட்டியை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.